Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.
விமானம் படை போர் எப்படி நடக்கும்னா, it's a war of attrition சொல்லுவாங்க. அட்ரிஷன்னா ஏர்கிராஃப்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அவரு ஒரு ஏர்கிராஃப்ட் யூஸ் பண்ணுவார், அவர் நம்மளை ஷூட் டவுன் பண்ணுவார், நீங்கள் அவரை ஷூட் டவுன் பண்ணுவாங்க. நம்பர் குறைஞ்சிக்கிட்டே வரும், சரிங்களா? விமானப்படையினுடைய நம்பர்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியில் உங்ககிட்ட யாருக்கிட்ட அதிகமான விமான நம்பர் இருக்கோ அவங்க தான் வந்து போர் ஜெயிக்க முடியும். விமான போர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு, என்ன சொல்கிறது, இட்ஸ் சக்தி வாய்ந்த ஏர் பவர்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது வாரில். ஸோ இப்போ நீங்கள் யுக்ரைன் வார் பற்றி கோம்ஸ் அவங்க சொன்னாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ் வச்சு வார் நடக்குது. ட்ரோன்ஸ் எகெயின் ஒரு விமானப்படை, பட் அன்மேன்டு விமானப்படை, மனிதர் உள்ளே உட்காந்து யூஸ் பண்ணாத ஒரு ஏர்கிராஃப்ட் அது ட்ரோனுங்கிறது. ஸோ விமானப்படை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இதை பாருங்கள், நம்ம ரஃபேல் வாங்குகிறோம். ரஃபேல் வந்து 15 ஆண்டுகள் ஆச்சு அந்த ரஃபேல் வாங்குறதுக்கு. நம்ம அதுவும் கடைசியில் நம்ம 36 தான் வாங்கியிருக்கோம் இது வரைக்கும். இப்போது இன்னொரு ஒரு 114 ஏர்கிராஃப்ட் வாங்குறதுக்கான ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு
ஒரு நிமிஷம், அந்த ரஃபேலில் எவ்வளவு பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டது அதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஸோ இப்போது இந்த ரஃபேல் ஒரு சின்ன டெக்னிக்கல் விஷயங்க. இப்போ ரஃபேல் வந்து டெண்டர் விடப்பட்டது. முதல்ல ஒரு 6 கம்பெனிஸ் வந்து அது பிட் பண்ணாங்க. கடைசியில் ரஃபேல் வந்து தான் சரியான ஏர்கிராஃப்ட்னு சொல்லி பாரத அரசாங்கம் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அதில் வந்து அரசியல் பேச வேண்டியிருக்கு, அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. முன்னாள் இராணுவ அமைச்சர் திரு AK Antony அவர்கள் வந்து ஃபைல் நோட்டிங்னு சொல்லுவாங்க அரசாங்கத்தில். உங்களை அரசாங்கத்து உத்தியோகத்தில் இருந்தவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது விஷயம் புரியும். ஃபைல் நோட்டிங்கில் அவர் போடுறாரு, நீங்கள் வந்து இந்த ரஃபேல் சூஸ் பண்ணது கரெக்டு தான், ஆனால் இந்த ப்ராசஸ் சரியானதா என்று இன்னும் ஒரு முறை ரிவ்யூ செய்யுங்கள்னு சொல்லிட்டு நோட்டிங் பண்ணுறாரு. இப்போ என்னன்னா, இந்த ப்ராசஸ் இது நான் வாங்கிட்டேங்க பேப்பரு, ஆனால் இந்த பேப்பர் நான் வாங்கிட்டேன்னா திரும்பி செக் பண்ணணும். செக் பண்ணிட்ட அப்புறம் புரியுது நான் இது வாங்கிட்டேங்க, திருப்பி செக் பண்ணணும், திருப்பி செக் பண்ணணும், வாங்கிட்டேங்க திருப்பி செக் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்றைக்குமே வாங்க போகிறது இல்லை, கண்டினியூஸாக நீங்கள் செக் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஸோ அந்த நிலைமையில தான் அவர் ஆண்டனி அவர் கொண்டு வந்து விட்டார் அந்த டெண்டரை. அதனால தான் மோடி போயிட்டு அதை 36ஆக குறைத்து, 126லேருந்து 36ஆக குறைத்து இந்த ரஃபேலை வந்து அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் ஒப்பந்தம் போட்டு நேராக வாங்கினார். இப்போ அரசாங்க ஒப்பந்தங்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிநாடோட உறவில் கரப்ஷன் நடக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அரசாங்கம் நடத்துகிற இதில் வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீல்ஸில் எப்போவுமே வந்து கரப்ஷன் ரொம்ப கஷ்டம், நடத்த முடியாது, பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதற்கு காரணமே என்னன்னா, எகெயின் அரசியல் தாங்க. எனக்கு கிடைக்காத கரப்ஷனை வந்து நீங்கள் வேற யாரும் நம்ம பண்ண விட மாட்டோம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அது பண்ண விடாமல் முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஃபார்ச்சுனேட்லி நம்ம மோடி வந்து ஒரு இமீடியட் சொல்யூஷன் வேணுங்கிறதுக்காக 36 ரஃபேல்ஸ் வந்து இது பண்ணார். இப்போது அடுத்து ஒரு பிரச்சனை வருதுங்க. ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ இந்த 114 புதுசாக வாங்க போகிறாங்கன்னு சொன்ன விமானம் இல்லைங்களா, அதுலேயும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா டெண்டர் தான் திரும்பி விடணும்னு அரசாங்கம் நினைக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நாளைக்கு இதே நான் போயிட்டு ரஃபேல் வாங்கிட்டு 114 ரஃபேல் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, 4 பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க கேஸ் போடுறதுக்காக, இவர் வந்து கரப்ஷன் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பயத்தினால திருப்பி டெண்டர் விடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா பாரதத்துக்கு தான் கஷ்டம். நம்ம வந்து உடனடியாக தேவைப்படுகின்ற விமானத்தை நம்மளால் உடனடியாக வாங்க முடியவில்லை. ஸோ இது ஒரு பெரிய டிலே ஆகிட்டே இருக்குது நம்மளுடைய பர்ச்சேசஸ், டிஃபென்ஸ் பர்ச்சேசஸ். அது ஒரு பெரிய பிரச்சனை.
இன்னொன்று வந்து இந்த தேஜஸ்க்கு இன்ஜின் கிடைக்காம இருக்கிறதுக்கும் ஒரு சதி தானே காரணம்.
அதுவும் ஒரு ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் தான். இப்போ இந்த தேஜஸ்க்கு வந்து நம்ம இன்ஜின் கிடையாது, aero engines, we don't have aero engines for aircraft, fighter aircraft. அதனால் என்ன பண்ணோம்னா அமெரிக்காவுடைய GE aviation என்ற கம்பெனி, ஏரோ இன்ஜின் தயாரிக்கிற கம்பெனியில் போயிட்டு நம்ம வந்து அந்த தேஜஸ்க்கான இன்ஜினை வாங்குறதுக்காக நம்ம கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க, ஹேல், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். அந்த கான்ட்ராக்டை வந்து 2023லேயே அவங்க டெலிவரி பண்ணியிருக்கணும் இன்ஜின்ஸ். ஏற்கனவே டிலே ஆயிருச்சு. தேஜஸ் வந்து delivery to the Indian Air Force has been delayed by one more year. 2025ல் தான் நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா அது மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு வந்து 18லேருந்து 26 ஏர்கிராஃப்ட் தான் தயாரிக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு. நீங்கள் நூறு கணக்காக நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்கலாம், கொடுத்தா கூட ஒரு கம்பெனியால் இவ்வளோ தான் தயாரிக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு. 25 18லேருந்து 26 ஏர்கிராஃப்ட் தான். இப்போ நீங்கள் 181 இப்போ சைன் பண்ணியிருக்காங்க டீல். இந்த 81 டெலிவரி ஆகிறதுக்கு 4 வருஷம் ஆகிடும். இப்போ உங்களுக்கு 2028ல் வர வேண்டிய ரஃபேல் வர்றதுக்கு 32 ஆகிடும், 2032. So you are delayed by 4 years. உங்களோட கேப்பபிலிட்டிஸ் கம்மி ஆகிடுது. ஏற்கனவே 42 ஃபைட்டர் ஸ்குவாட்ரன் இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு 30 ஃபைட்டர் ஸ்குவாட்ரன் தான் இருக்குது நம்ம கிட்ட. ஸோ ஒரு அமெரிக்கன் ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் இது. So they are delaying the delivery of aero engines for Tejas. அதனால நமக்கு டிலே ஆகிட்டு இருக்கு.
Sollarangam title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited, co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery Coimbatore.